ஒரு தொகையானது பத்து வருடத்தில் இரட்டிப்பாகிறது எனில் அதே தொகை மும்மடங்காக மாற எத்தனை வருடங்கள் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம போன கணக்கில் பார்த்த மாதிரி மடங்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? மூணு மடங்கு கொடுத்துருக்காங்க. மூணு மடங்காக மாற, ஸோ மூணு மடங்குலேருந்து ஒன்றை கழிச்சிங்க, மடங்கு மைனஸ் ஒன்று இன்டு எத்தனை வருஷம் கொடுத்துருக்காங்க அதை போட்டுங்க. மடங்கு எத்தனை? மூணு மடங்கா? மூணு மடங்கு ரெண்டு, அதாவது மூணு மைனஸ் ஒன்று, மூணு மைனஸ் ஒன்றுங்கிறது ரெண்டு. ஸோ ரெண்டு, அதோட எத்தனை வருடம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், பத்து வருடம். நம்ம கணக்கில் கொடுத்த அந்த பத்தை இதை பெருக்கிங்க, இருபது. மும்மடங்காகிறதுக்கு இருபது வருஷம் ஆகும் அப்படிங்கிறதான் கரெக்டு. இதுதான் ஷார்ட்கட்டு. எத்தனை மடங்கு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். எத்தனை மடங்கு கேட்டிருக்காங்க? மூணு மடங்கு கேட்டிருக்காங்க. அதில் ஒன்றை கழிச்சிருங்க, மடங்கு மைனஸ் ஒன்று. அடுத்தது எத்தனை வருஷம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதோட பெருக்கிங்க, ரெண்டு எட்டு பத்து இருபது. இதான் இருபது ஆன்சர்.